டோர்னமெண்டோட மூணாவது அண்ட் கடைசி bowl decider match I C C versus Senkeerai ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது செங்கீரை சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் ரஞ்சித். ஃபர்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டு வந்துச்சு. டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் அகைன் உடம்பு லைனில் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு. ஆறு. முதல் ரன்னை இங்கே ஆறாக கொண்டு வந்திருக்காரு சிவா.
அகைன் உடம்புல இல்ல.
பாலோட தேர்ட் ஒன் ஆ சாருங்க. இந்த முறையும் இதுவும் பவர் பிளே அதன் காரணமாக வெளியில் ஃபீல்டர் வைக்கல. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. போன பால் ஆறு, இந்த பால் பவுண்ட்ரின்னு கடைசி ரெண்டு பாலுக்கு பத்து, மொத்தமாக மூணு பாலுக்கு பத்தாக மாற்றிருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் பிகை இந்த சம்மில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபாஸ்ட்டாக ஃபீல்டரை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாரா? பண்ண முடியலங்க. ஸ்டாப்பு போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. பாலோட fourth one sorry fifth one cut பண்ணியிருக்காருங்க. இங்கே ஃபீல்டர் ஸ்லிப் ஆகிட்டாரு. இன்னொரு ஃபீல்டரை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? இதுவும் பவுண்ட்ரின்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஒன் மோர் பவுண்ட்ரி. இங்கே ஹாட்ரிக் பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு சிவா. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் அடிச்சிட்டாருங்க. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். ஸோ நாலு பவுண்ட்ரி ஒரு ஆறுன்னு இந்த ஓவரில் இருபத்தி ரெண்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு சிவா. செகண்ட் ஓவர் பட எங்கள் நிசாந்த். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடி இருக்காருங்க. ட்ரைவ் தான் ஆனார். ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் கேப்பை தெளிவாக ஃபில் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, உடம்புல பட்டு டாட் பாலாக மாறி இருக்கு. பாலோட தேர்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறையும் போயிருக்கு. எக்ஸ்ட்ரா கவரில் இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். காற்று உள்ளே இழுத்துட்டு வந்துருச்சுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக போய்க்கிருந்துச்சு, காற்று கொஞ்சம் ஸ்லோ பண்ணி கொடுத்துச்சு. அங்கே பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. லைன் பேஸ் பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க இங்கே. இந்த மாதிரி லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. அதை வச்சு சிங்கிளுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். சிங்கிள். போன பால் ஒரு நோ பால், அது பைஸில் ரெண்டு ஓடி இருக்காங்க. போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. இல்லை ரெடியாக இல்லை, கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி பாலை பிடிக்கல, அதன் காரணமாக பவுண்ட்ரி. ரெண்டு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் மபுல். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு. சிங்கிள். செகண்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. பாயிண்டில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. அந்த ஜோனில் எப்போயுமே ஸ்ட்ராங்கஸ்டாக ஆடுவார் சிவா. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் Again ட்ரைவுக்கு போயிருக்காரு, ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, கேட்சை பிடிச்சிட்றாரா? நல்லா போட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஆனால் கேட்சை பிடிக்க முடியல, டாட் பாலாக மாதிரி இருக்குது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையிட தரையாக தட்டி விட்டுருக்காங்க. ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க, ஓட முடியுதா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க. சிங்கிள் சிங்கிள் சொல்லி கட் பண்ணும்போது ரெண்டாவது ரனுக்கான ட்ரை. இங்கே விக்கெட்டாக மாற்றுறாங்களா? சான்ஸ் ஃபார் not out கொடுத்துருக்காங்க. போன பால் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகெயின் தரையிட தரையாக தட்டி விட்டு சிங்கிளாக ஃபீலை எடுக்கலை. ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க, ஓடிடுவாங்களா? அங்கே அடித்து பார்த்துருக்காரு, ரெண்டுங்க. மூணு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் பட எங்கள் ஆல்பர்ட் சூப்பராக அடித்தாருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பின்னாடி வச்சுருக்காங்க தெளிவாக. ஆனால் காற்று ஒரு மாதிரி இழுத்துட்டு வந்துருச்சுங்க எங்கிட்டு. ஸோ ஃபீல்டரையும் குறை சொல்ல முடியாது, காற்று செம்மையாக அடிச்சுக்கிட்டு இருக்கு இங்கே இந்த பக்கமாக. ஸோ அதன் காரணமாக எங்கள் பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் பற விட்டு பலார்னு ஒரு அரை, சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. சூப்பர் ஒரு பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல dot ball. Fourth one slower variation நல்லா போட்டிருக்காரு, டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் பட்டுச்சா பேட்டில் பட்டுச்சான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. காலில் தான் பட்டிருக்கு. Leg bye not out dot பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. Last one more chance for பாயிண்டில் ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தாரு, தாண்டி போயிருங்க. ஸோ ரெடி ஆகிருக்கணும். அந்த இடத்துல எப்போயுமே பால் யூஸ்ஃபுல்லாக டிவைட் ஆகி போகும். ரெண்டு ரன் ஓட்டாங்க. ரெண்டோட ஓவர் இங்கே எண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நாலு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க SENKEERAI. அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு, டாட் பால். சென்சிபிளாக தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பால்ல டாட் பாலாக மாதிரி இருக்குது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. பால் எங்கே போனுச்சுன்னு வெயிலில் அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, டாட் பால். டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கா? இல்லை, ரிமைனிங் பால் இருக்குது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் லாங் ஆன்ல ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு சிங்கிள்.
அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ராபின் அடுத்து வந்து காலில் தான் போட்டிருக்கான்னு சொல்லலாம். குயிக்கராக ஒரு ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் டபுள் டேப் பட்டுச்சு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ டெலிவரி டாட் பாலை மாற்றிட்டாரு எங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிட்டாருங்க இங்கே. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். ஸோ ஆறு அடிச்சிட்டாரு இங்கே. Last one more single ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அலோவ் பண்ணிட்டாங்க சிங்கிள். சிங்கிளோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி கொண்டு போயிருக்காங்க. நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காரு தனி ஒருவனா இங்கே சிவானே. எழுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. எழுபத்தி எட்டு டார்கெட். எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு டார்கெட். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது ஆல்பர்ட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக பேட்டிங் விளாண்டுட்டு ஃபர்ஸ்ட் ஓவரே போட வந்துட்டாருங்க இங்கே சிவானே. First one full toss ball லாஸ்ட்டாக ஃபர்ஸ்ட் பால்லே எங்கள் கவர்ஸில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியோட இந்த பக்கமும் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். Second one up to yorking லென்த்தில் தெளிவாக போட்டிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் மதியம் ஸ்ட்ரைக் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பால் வரைக்கும் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பவுண்டரி போக விடாமல். நல்ல ஃபீல்டிங், ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் சரியாக ஜட்ஜ் பண்ணலை, அதன் காரணமாக போயிடுச்சு இங்கே ஒரு பவுண்ட்ரி. ரெண்டாவது பவுண்ட்ரி மதி பேட்லேருந்து வர முதல் பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் தெளிவாக பட்டுருச்சுங்க பேட்டில். ஒன் மோர் பவுண்ட்ரி. சுவிட்சுக்கு திரும்பியும் அடிச்சாரு. லாஸ்ட் ஒன் மோர். செம்ம ஃபாஸ்ட்டாக பேட்டை வீசினாரு. ஆனால் பேட்டில் பல்ல டாட் பாலாக மாதிரி இருக்குது. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. முதல் ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் சமனஸ் குயிக்காக டெலிவரி, உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball. Second one step out பண்ணி போனார். Off cutter variation dot ball. பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் ஆப்போசிட் விண்டு ட்ராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் லாங் ஆஃபில் நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. ஆல்பர்ட்டோட விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் எங்கள் ஆர்யா. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிட்டுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. பேட்டில் பல்ல டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே.
Next one உடம்புல பட்டு வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பர் சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். முதல் ஓவர் பதினஞ்சு போன மேலே இந்த ஓவரில் கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிருக்காரு எங்கள் சமணஸ். மூணு ஓவரை மெய்டின் ஓவராக போட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. மெய்டின் விக்கெட் ஓவராக. தேர்ட் ஓவர் போட எங்கள் விஜய் அப்படி ஆக்ஷன் லென்த்துக்கான ட்ரை கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டை விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. ஆனால் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க ரெண்டு. போன பால் ஒரு wide. Next one low full toss magical delivery dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான try, chance for wide. Next one சூப்பராக போட்டிருக்காருங்க. போன பால் வைடாக இருந்தாலும் இந்த பாலை தெளிவாக போட்டிருக்காரு. Next one chance for wide. Next one step out பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சாருங்க. சூப்பரான ஷாட்டு, ஒரு பவுண்ட்ரி, தேவையான ஒரு பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். ஒரு ஆறு, சூப்பர் ஆறு. இங்கே மதி பேட்ல இருந்து அடிச்சிருக்காரு. பாலோட next one full toss magical delivery low full toss dot ball. மூணு ஓவருக்கு முப்பது, முதல் ஓவருக்கு பாஞ்சு, மூணாவது ஓவருக்கு பாஞ்சு, இடையில ஒரு ஒரு மெய்டன் அப்படிங்கிற பட்சத்தில் பத்து பத்து ரெண்டு ரேட்டாக மாறி இருக்குது. இருக்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு அடிக்கணும். நாலாவது ஓவர் போட எங்கள் மணி ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஓடிட்டு போயிருக்கு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் அப்படி ஏக்கருக்கான ட்ரை, பவுலர் கையில் பட்டு அங்கே இன்னொரு ஃபீல்டர் பிடிக்க முடியாமல் விலகி போயிடுச்சு. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க ரெண்டு. Next one low full toss தரையோட தரையாக ஆட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் கையில் போயிருந்தாலுமே ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாஸ்ட்டாக ஓட்டாங்க ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆட பார்த்தாரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்ப போட்டு ஸ்டாப் பண்ண தான் பார்த்தாரு, பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இது வரைக்கும் ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் இருக்குது, ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஒரு ஃபீல்டர் முன்னாடி வந்தார், ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக இங்கே ரெண்டு. நாலு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க. இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஏழு. மேட்சுக்கான முக்கியமான ஓவர் போட எங்கள் Siva dot ball. Second one பதினொன்றுக்கு முப்பத்தேழு. லோ கேப்டன் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Third one மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிடுச்சுங்க. ஆறு, சூப்பரான ஆறு. இங்கே ரிமினி இருக்க ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்று. அஞ்சு பால் அடிக்கணும் வெளில.
Next one காலில் தான் பட்டிருக்கு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி. செம்ம பேஸாக போட்டிருக்காரு. Dot ball. Next one முக்கியமான பால். கேப்பில் தான் போயிருக்கு. பவுண்ட்ரி போகாது. ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு போயிருந்தார். பாலா சிங்கிள். சிங்கிள்னு சொல்ல மாறும்போது ரெண்டாவது ரனுக்கான ட்ரை பிடிச்சி அடிக்கலைங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க. கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி ஒன்பது அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு. ஆறுக்கு இருபத்தெட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு. அது லக்கிலி இங்கே பவுண்ட்ரியும் போயிடுச்சு. ஒய்டு ப்ளஸ் பவுண்ட்ரியாக மாறும். ஸோ இருபத்தி ஒன்பது அடிக்கணும் அப்படிங்கிற மேலே எந்த பந்து போடாமல் ஆறு ரன் வந்துருச்சு. ரிமினி இருக்க ஆறுக்கு இருபத்தி மூணு. போன பால்ல ஒரு டாட்டு. அஞ்சுக்கு இருபத்தி மூணு அடிக்கணும். அஞ்சுக்கு இருபத்தி மூணு. ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஒய்டுங்க. ஃபுல் டாஸ் ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேன். ரிமைனிங் இருக்கு நாலுக்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அடிக்கணும். மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் பவுண்ட்ரி போகுதா? ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். நல்லா எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து இங்கே ரெண்டு ரன் ரெண்டு மூணாறு ரன் இங்கே ஓட்டாங்க. ரெவன்யூ இருக்க மூணுக்கு பத்தொம்பது. முக்கியமான பந்து காலில் தான் பட்டிருக்கு. கொண்டுக்கிட்டு வர்றாரா? ஸ்டாப் ஆகிட்டாரு. சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க. ரெவன்யூ இருக்க ரெண்டுக்கு பதினெட்டு. ஃபுல்லாக மருகி வந்தார். Chance for umpire. No ball கொடுக்குறாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். அங்கே பவுண்ட்ரி போயிடுச்சுங்க இங்கே. ஸோ ஒரு மாதிரி இங்கே மேட்ச்சில் ட்விஸ்ட்டை ஏற்படுத்துகிறாங்கன்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ராலே இங்கே ரெண்டும் வந்துருக்குது. ரெவன்யூ இருக்க ரெண்டுக்கு பதினாலு. ஃபுல் டாஸ் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு. ஸோ நோ பாலுக்கு ஒரு அப்பீல் பண்ணுறாங்க. போன ball free hit ball fielder இங்கே சேஞ்ச் பண்ணிட்டதா சொல்லி அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இங்கே மேட்ச்சில் ட்விஸ்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நோ பால் கொடுத்துட்டாங்க இங்கே. நோ பால் ப்ளஸ் சிக்ஸுங்கும் போது மூணுக்கு பத்தொம்போது. அந்த டாட்டா இருந்தாலும் இப்போ மேட்ச்சு ரெண்டுக்கு ஏழாவே மாற்றிட்டாங்க. ஸோ ஃப்ரீ ஹிட் கண்டினியூவிங்க. முக்கியமான பால் உடச்சி போட்ட பால் அடிச்சுட்டாருங்க இங்கே. ஆறா பவுண்ட்ரியா செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே. ஆறுன்னு நினைக்கிறேன். கமிட்டிலேருந்தே அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆறோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸு. ஸோ ஆறுக்கு இருபத்தி ஒன்பது இங்கே மேட்சை வின் பண்ணியிருக்காரு. சூப்பர் பேட்டிங் இங்கே. So first of all so கங்க்ராட்ஸ்ண்ணா. ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸு, வேறு லெவலான இன்னிங்ஸு. ஸோ இந்த மேட்ச் பர்சனலாக ஸ்டார்டிங்ல இருந்தே ஃபர்ஸ்ட் ஓவரே நீங்கள் தானே டாமினேட் பண்ணீங்க?
அதில் ஃபஸ்ட்டு ஒரு அண்ணன் டாட் பண்ணி நான் நான் ஸ்ட்ரைக்கில் நின்று அண்ணன் ஓப்பனிங் பண்ணார்.
ம் ஓகே ஓகே ஓகே. ஸோ ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி வரைக்குமே சூப்பராக ஆடி கொடுத்தீங்க. ஸோ சூப்பரான இன்னிங்ஸு.
தேங்க்யூண்ணே.
ஆனால் கடைசி அந்த ஆறுக்கு இருபத்தி ஒன்பது ஆல்மோஸ்ட்டு நல்ல பேட்ஸ்மேனு நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்க. ஆனால் ஆறுக்கு இருபத்தொம்போது அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு கஷ்டமான செயல் தானே.
கஷ்டமான சூழ்நிலை தான். ஆனால் நான் கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன், நல்லா கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன்.
ஸோ எப்படி மைண்ட் செட்டில் இருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
கடைசி வரைக்கும் நின்னோம்னா அடிச்சிடலாம்னு கான்ஃபிடண்ட்டாகவே இருந்தேன்.
ம்
அண்ணன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க, அதனால் நின்று நான் விளாண்டேன்.
இல்லை ஆறுக்கு இருபத்தொன்பது போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்துச்சா, அடிச்சிடலாம்னு இருந்துச்சா இல்லை அடிச்சு பார்க்கலாம்?
கொஞ்சம் கான்ஃபிடன்ட், கண்டிப்பாக கான்ஃபிடன்ட் இருந்துச்சு. நான் அது சிக்ஸ் கான்ஃபிடண்ட்டாக இருந்துச்சு, நல்லா கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன்.
ஓகே. ஸோ ஒரு கட்டத்தில் மேட்சே கைவிட்டு போயிடுச்சு. எப்படின்னா ரெண்டுக்கு பத்தொம்பது அப்படின்னு போகும்போது ஸோ ஒரு மாதிரி மேட்ச் குரூசியலாக போச்சு. அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணாங்க ஃபீல்டிங் டீமில், அதுலேருந்து மாறுச்சு. ஸோ அப்போ என்ன மைண்ட் செட்டில் இருந்துச்சு?
நான் நல்லா கான்ஃபிடண்ட்டாக தான் இருந்தேன். மேட்ச் எப்படி கடைசி வரைக்கும் எப்போ கடைசி பாலோட மேட்ச் மாறும், அதனால் கான்ஃபிடண்ட்டாக தான் இருந்தேன்.
நான்
அதே மாதிரி அவர் நோ பாலும் போட்டாங்க, எனக்கு எனக்கு கொஞ்சம் சாதகமாக இருந்துச்சு.
ஓகே ஓகே. அந்த நோ பால் போட்டதுக்கப்புறம் அந்த ரெண்டுக்கு ஆறு அப்போ என்ன மைண்ட் செட்டு? ஸோ இவ்வளோ தூரம் ஆடி கொண்டு வந்துட்டீங்க, அப்போதைக்கு ஸோ என்ன மாதிரி ஆடலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு?
இல்லை, நான் அடிக்கிற மைண்டில் தான் இருந்தேன். சிங்கிள் ஒரே சுத்து தான்.
ஒரே சுற்று தான், இவ்வளோ நேரம் ஆடிட்டோம் கஷ்டப்பட்டு.
எனக்கு பேட் நல்லா ஒட்டிடுச்சு. நான் ஒரே சுத்து ஒரே மைண்டில் தான் இருந்தேன், அடிக்கிற மைண்டில் தான் இருந்தேன்.
சரி, ஓகே ஓகே ஓகே, சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள் bro.
Okay, thank you bro.